ஹாய், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு பிரட் halwa தான் செய்ய போகிறோம். கல்யாணத்திலலாம் செய்கிற முறையை வச்சு தான் நான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ அதுக்கு தேவையான ஒரு பாக்கெட்டை வந்து ரஸ்க்கு எடுத்திருக்கேன். புது ரஸ்க்கு தான் எடுக்கணும். வாங்கி ஒன்று சாப்பிட்டு பார்த்துட்டு எடுத்து நல்லா இருந்தால் செய்யுங்க. இப்போ இந்த ரஸ்க்கை வந்து நான் ஒன்று ஒன்றா அந்த நசுக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு உரல் ஒன்று எடுத்துங்க. எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா வச்சு நசுக்கலாம். இப்போ ப்ரெட்டை வந்து நல்லா இது மாதிரி தூள் பண்ணி எடுத்தாச்சு. பொடி பொடியாக தூள் பண்ணியாச்சு. இன்னமும் நமக்கு பொடி வேணால் நம்ம கையால் இந்த இப்படி பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இப்போ நம்ம கடாயில் போட்டுக்கலாம். இப்போ நான் அடுப்பு எதுவும் பற்ற வைக்கல. இப்போ அதிலே ஒரு முந்திரி திராட்சை ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்கலாம். இப்போ அந்த ப்ரெட்டு அந்த ரஸ்கிலும் முந்திரிலையும் வந்து ஒரு ஐம்பது கிராம் ஆயில் ஊற்றிக்கலாம். கோல்டு வின்னர் தான் சேர்க்கணும். இப்போது முந்திரியும் இந்த கோல்டு வின்னரும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வைக்க வேணாம். இந்த ஆயிலெலாம் வந்து எல்லாத்துலேயும் படுற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கணும். அடுப்பை பற்ற வைக்காம தான் நம்ம கலரணும். அடுப்பு பற்ற வச்சு கலரணும்னா ஒன்றோட ஒன்று அப்படியே தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆயிலெலாம் நல்லா வந்து இந்த ரஸ்க்குக்கும் முந்திரியிலையும் நல்லா கலந்துருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம கையில் எடுத்தால் இந்த மாதிரி ஒட்டணும். அந்த அளவுக்கு தான் நம்ம ஆயில் ஊற்றி நம்ம கலரி விடணும். இப்போ இதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம கேஸ் பற்ற வச்சு சிம்மரில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பு இப்போ பற்ற வச்சாச்சு. சிம்மரில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ஃபாஸ்ட்டில் வச்சு வறுக்காதீங்க, சிம்மரில் வச்சு வரங்க. ஏன் நம்ம இப்படி வறுக்கிறோம்னா இதில் முந்திரி எல்லாமே இருக்குது. முந்திரியை வந்து தனியாக நெய் ஊற்றிலாம் நம்ம வறுக்கிறது இல்லை. இப்போ இதுலேயே தான் வறுக்கணும். நல்லா நம்ம வந்து அந்த ரஸ்க்கு பொடி பண்ணி முந்திரி ரஸ்க்கு ஆயிலெலாம் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இது பாருங்க, வறுக்கும் போதே நல்லா வாசனையாக வரும் வறுந்தது. இப்போ இந்த இந்த பதத்துக்கு வந்தால் நம்ம இறக்கி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
இப்போது நான் முக்கால் கப்பு அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ச இனிப்பு உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் இனிப்பு கம்மியாக தான் போட்டிருக்கேன். முக்கால் கப்பு சர்க்கரைன்னா ஒரு கப்பு தண்ணி. அடுப்பு பற்ற வச்சுட்டு எதுவும் சர்க்கரையெல்லாம் போடாதீங்க, அடுப்பு அப்புறம் பற்ற வச்சுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ ஏலக்காய் எடுத்து ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். சர்க்கரையும் ஏலக்காவும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது இந்த சர்க்கரையிலே போட்டு சர்க்கரை பாவுலேயே போட்டுக்கலாம். நான் ஒன்றும் பாதியமாக தான் நடு நசுக்கியிருக்கேன் ஏலக்காய். சர்க்கரை பாவு வரணும்லாம் அவசியம் இல்லை, ஒரு கம்பி பதத்துக்கு வந்தால் போதும். ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் ஹார்லிக்ஸ் எடுத்திருக்கேன். ஏன் நான் ஹார்லிக்ஸ் போடுறேன்னா நமக்கு அந்த வந்து பிரெட் halwa வோட டேஸ்ட் வந்து நமக்கு அப்படியே இருக்கும். அதனால தான் நான் இந்த ரெண்டு டீஸ்பூன் அளவு போடுறேன். ஏன் நான் இப்போ போடுறேன்னா, இப்போ போட்டு நம்ம கையால் இந்த சூடல்லே இப்படி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு திராட்சை ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இப்போ நான் திராட்சைலாம் வறுக்கலை, வறுக்காம தான் இப்போ இந்த சர்க்கரை பாவுலேயே இதை போட்டுக்கலாம். இந்த திராட்சை ஏலக்காவும் சர்க்கரையிலே நல்லா வெந்துச்சுன்னா அது நமக்கு மென்று சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் திராட்சை நான் முந்த முந்திரி திராட்சை நான் நெய்யில் வறுக்காமல் போட்டிருக்கேன். சர்க்கரை பாவு நல்லா வந்துடுது. இது சர்க்கரை வந்து பாவு வரணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கம்பி பதம் வந்தால் போதும். இதுதான் பக்குவமான பதம். இப்போது நம்ம வறுத்து வச்சுக்கிறத இப்போது வறுத்து வச்ச ரஸ்க்கும் முந்திரியும் இப்போ நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ மீடியமான தீயில கம்மி பண்ணிக்கலாம் அடுப்பை.
ஃபாஸ்ட்டில் வச்சு கலராதீங்க, ஏன்னா நமக்கு அந்த ப்ரெட்டோட அந்த சாப்பிட்டு வ சாஃப்டான தன்மை வராது. அதனால் சிம்மரில் வச்சு கலரி விட்டுக்குங்க. இப்போ நம்ம அந்த பிரட் halwa கலர் வந்து நமக்கு அப்படியே கிடைக்குது பாருங்கள். இப்போ நான் ஒரு நூறு கிராம் நெய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். நம்ம சர்க்கரை, ரஸ்க்கு, முந்திரி, திராட்சை எல்லாமே கரெக்டான பக்குவத்துக்கு போட்டிருக்கோம். சரியான அளவில் போட்டிருக்கோம். அதனால் நல்லா கரெக்டாக வந்திருக்கு. எல்லாமே ஒரே அளவாக போடுங்க. இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு மறுபடியும் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஆயிலில் பொரித்து போடும்போது இந்த அளவுக்கு டேஸ்ட்டு வராது. நான் அதனால தான் ஆயில் இல்லாமல் நான் இதை வந்து ஒரு ஐம்பது கிராம் ஆயிலை வச்சு நான் ஒரு பிரட் halwa, சூப்பரான halwa கல்யாணத்திலலாம் செய்கிற முறையில் நான் செஞ்சுருக்கேன். திட்டமான பக்குவத்துக்கு வந்துருச்சு. பிரட் halwa சூப்பராக வந்திருக்கு. இந்த பதத்துக்கு வந்தால் நம்ம இறக்கிட வேண்டியது தான். உங்களுக்கு தேவைன்னா காசுன பசும்பால் கூட நம்ம வேணும்னா இதில் ஊற்றிக்கலாம். நான் பசும்பால் ஊற்றி செய்யணும் நான் செய்யலை. நான் வெறும் சர்க்கரை, ரஸ்க்கு இதை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். பால் வச்சு நம்ம செஞ்சோம்னா வச்சு சாப்பிட முடியாது. இது ஒரு ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், ஒரு கெட்டே போகாது. நீங்கள் பால் ஊற்றி நம்ம செஞ்சோம்னா ஒரு ரெண்டு நாள்லேயே அது கெட்டு போயிடும். அதனால் இதை நீங்கள் ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்து இப்போ இந்த பிரட் halwa ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
சூப்பரான பிரட் halwa ரெடி ஆயிடுச்சு. ரஸ்க்கு வச்சு ஒரு சூப்பரான ஒரு பிரட் halwa கல்யாணத்தெல்லாம் செய்கிற முறையை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். ஆயிலெலாம் இல்லாமல் செஞ்சுருக்கேன். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரியே செஞ்சு எப்படி இருக்குங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.